வணக்கம், welcome to Eden TV business channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரீம் ஸ்டோருடைய 22வது super market வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விருதுநகர்ல இருந்து சிவகாசி போற வழியில ஆமத்தூர் அப்படிங்கிற ஊர்ல தான் ஏகே super market வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் விருதுநகர்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ்ல வந்து நீங்கள் பஸ்ல வந்து வரலாம். அது போல் இங்கேருந்து ஆமத்தூர்லேருந்து சிவகாசிக்கு ஒரு 20 மினிட்ஸ் வந்து போக முடியும். ஸோ இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ்நாடு முழுவதும் வந்து சுப்ரீம் ஸ்டோர்ஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சுப்ரீம் ஸ்டோர் மூலமாக வந்து super market வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் வந்து. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பெங்களூரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம், கேரளா ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அது அங்கேருந்து யாராவது பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு சுப்ரீம் ஸ்டோர் வந்து super market ஆரம்பிக்கணும், உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா வந்து எல்லா விதத்துலையுமே, அதாவது A to Z எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அந்த டீட்டெயில்ஸாக வந்து ஒவ்வொன்றா நம்ம வீடியோஸில் பார்த்துட்டே வரோம் ஓப்பன் பண்ணுறதுல. ஸோ நான் இன்னும் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்க்கணும், என்னென்ன சூப்பர் மார்க்கெட்டிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஏகே சூப்பர் மார்க்கெட்டை வந்து நம்ம விசிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஓனரை வந்து நம்ம மீட் பண்ணி என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், எப்படி சுப்ரீம் ஸ்டோர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படி எல்லா டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடிய இந்த ஏகே super market வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்ரீம் ஸ்டோர் மூலமாக வந்து ஓப்பன் ஆகப்பட்ட 22வது super market. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம சுப்ரீம் ஸ்டோர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ எந்த சர்வீஸ் சார்ஜஸுமே வாங்காமல், ஸோ நீங்கள் super market உங்கள் ஏரியாவில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த அனுபவமும் தேவையில்லை, எல்லா விதத்துலேயுமே. ஸோ நீங்கள் ராக்ல இருந்து ஸ்டாக்ல இருந்து ஸோ எல்லாமே போர்டு, இன்டீரியர் எல்லா ஒர்க்குமே வந்து சுப்ரீம் ஸ்டோர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இதுக்கு எந்த விதமான சர்வீஸ் சார்ஜஸும் வந்து அவர்கள் வாங்கவில்லை. ஸோ இப்போ சர்வீஸ் சார்ஜ் வாங்காமல் எதுக்கு சார் இதை பண்ணுறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ அவங்க வந்து நிறைய ஹோல்சேலாக, அதாவது ஒரு கடை ஓப்பன் பண்ணி ஹோல்சேல் ரேட்டில் எல்லா டீலர்ட்டும் இருந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணி ஸோ அவங்க மூலமாக வந்து டிஸ்ட்ரிபியூட் நடக்குது. ஸோ அப்படிங்கும்போது அவங்ககிட்ட வந்து நீங்கள் தொடர்ந்து சரக்கு வாங்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த பெனிஃபிட் வரும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுயதொழில், அதாவது நிறைய முதலாளிகளை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த சேவை நோக்கத்தோடையும் இந்த சுப்ரீம் ஸ்டோர் வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி super market வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் வந்து super market நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, நீங்கள் கேரளாவில் இருந்தாலும் சரி, இல்லை கர்நாடகா பெங்களூர்ல இருந்தாலும் சரி, நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து செய்து தரப்படும். ஸோ அவங்களே வந்து ஆட்களை அனுப்பி எல்லா விதத்திலையும் ரேக்ல இருந்து ஸ்டாக் வரைக்கும் எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து சுப்ரீம் ஸ்டோரில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 4000 ஐட்டத்துக்கு மேலே சுப்ரீம் ஸ்டோர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி கடையுடைய அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீலர்ஸை பேஸ் பண்ணி இருக்கணும். ஸோ எல்லா டீலர் வந்தால் தான் நீங்கள் ஸ்டாக் வாங்க முடியும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டோரில் 4000க்கு மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து உங்கள் ஒருத்தர வச்சிருக்கிறாங்க. நீங்கள் சுப்ரீம் ஸ்டோர் மூலமாகவே வந்து எல்லா ப்ராடக்ட்டையும் வாங்கி கொள்ள முடியும். அதை விட முக்கியமானது, நீங்கள் சுப்ரீம் ஸ்டோர் மூலமாக வந்து ப்ராடக்ட் வாங்கி இந்த super market ஆரம்பிக்கும் போது ஸோ எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா அந்த எக்ஸ்பைரியும் 3 மந்த்தில் வந்து மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டி வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து 22வது கடை. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கலாம், ஸோ நம்மளும் வந்து super market ஆரம்பிக்கலாம் நம்ம ஏரியாக்கள் அப்படின்னு. ஸோ அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் பார்க்க நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே ஸ்டாக்ல மட்டும் இல்லை, ராக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ice cream, vegetable, cool drinks, அப்புறம் ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஸோ அதுவும் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ எல்லா விதத்துலையும் வந்து சுப்ரீம் ஸ்டோர் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு சில கேள்விகள் எழும்பலாம். ஸோ எவ்வளோ முதலீடு சார் நாங்கள் பண்ணணும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வேணும்னு சொல்லி யோசிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு சுப்ரீம் ஸ்டோருக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி ஸோ உங்களுடைய வீடு ஏரியா பக்கத்தில் எந்த மாதிரியான super market இருக்குது, இல்லை இல்லாமல் இருக்கா, நம்ம இங்கே வைக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ அனலைஸ் பண்ணி சுப்ரீம் ஸ்டோருக்கு நீங்கள் இது பண்ணீங்கன்னா அவங்களே வந்து நேரடியாக விசிட் பண்ணி உங்களுக்கான ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம super market இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் 22 super market ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஐடியாஸ், ஸோ என்ன மாதிரி பண்ண போறீங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வந்து வாடகைக்கு எடுக்க போறீங்க, இல்லை உங்களுக்கே சொந்தமாக இடம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டான விஷயம். அதே போல் 400லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிற அப்படின்னா குறைஞ்சது 5 lakhs நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் 20 lakhs 25 lakhs வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதை பொறுத்த மட்டும் வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து மெகா super market வரைக்கும் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயமும் சுப்ரீம் ஸ்டோர் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து இன்னொரு கேள்வி உங்களுக்கு எழுப்பலாம். ஸோ அடுத்து இன்னொரு கேள்வி எழுப்பலாம், சுப்ரீம் ஸ்டோர் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி. நான் ஏற்கனவே சொன்னது போல் 4000 ப்ராடக்ட் வந்து அவங்க ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க. ஸோ 4000 ப்ராடக்ட் என்னென்ன கம்பெனி என்னென்ன வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணுறதை அவங்க அனுப்புவாங்க. ஸோ இல்லாட்டி அந்த ஏரியாவுக்கு எது ஃபர்ஸ்ட் பேசிக்காக போகுங்கிறதையும் அவங்களே அனலைஸ் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த டாய்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டோர் வர வச்சு தான். ஸோ இந்த ஸ்டேஷ்னரி, டாய்ஸு, ஸ்போர்ட்ஸ் ஐட்டம், அது மாதிரி vegetables, house keeping product, cool drinks, ice creams எல்லாமே வந்து சுப்ரீம் ஸ்டோர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ராடக்ட்டை பற்றியான எந்த கவலையும் வந்து உங்களுக்கு இருக்க தேவையில்லை. அடுத்த இன்னொரு கேள்வி உங்களுக்கு ஏற்படலாம், எப்படி வந்து சுப்ரீம் ஸ்டோர் வந்து செயல்படுவாங்க, எப்படி நம்ம கேஷ் அவங்களுக்கு கொடுக்கறது, ஸோ எவ்வளோ நாளில் அதை ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் லொக்கேஷன்ஸில் வந்து நீங்கள் பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு ஸோ சுப்ரீம் ஸ்டோரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு அந்த லொக்கேஷன்ஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக ஸ்டோர் வந்து உங்களுக்கு பட்ஜெட்ஸ் வந்து கொடுப்பாங்க.
ஸோ அவங்க
ஸோ அந்த பட்ஜெட் உங்களுக்கு ஓகே ஆகும் பட்சத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே, அதாவது வித்தின் 1 வீக்லேயே வந்து நீங்கள் super market வந்து ஆரம்பிச்சிட முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு வாடகைக்கு இடம் பிடிக்கிறீங்கன்னா நிச்சயமாக அடுத்த ஒரு 1 மந்த்தில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து சுப்ரீம் ஸ்டோர்ஸ் வந்து உங்களுக்கு ராக்ல இருந்து எல்லா ஸ்டாக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்ரீம் ஸ்டோர் மூலமாக வந்து நீங்கள் ஃபேன்சி ஐட்டம், அதாவது உமன்ஸ்க்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம்ஸும் நீங்கள் வாங்க முடியும். இந்த பேங்கிள்ஸ், கம்மல் எதுனாலும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்களே பார்க்கலாம். ஸோ அடுத்த கேள்வி உங்களுக்கு தோணலாம், ஸோ சுப்ரீம் ஸ்டோர் மூலமாக வாங்கணும்னா நம்ம எம்ஆர்பி ரேட் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் என்ன மாதிரி டீலர்கிட்ட வாங்குறீங்களோ அதை விட கம்மியாகவே வந்து சுப்ரீம் ஸ்டோர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அழகாக வாங்கி எம்ஆர்பியோட கம்மியான ரேட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் சேல் பண்ண இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விக்கான பதில்களை வந்து நம்ம பார்த்தோம்.
முடியும்.
இப்போ நம்ம ஏகே சூப்பர் மார்க்கெட்டை ஆரம்பிச்சக்கூடிய ஓனரான கார்த்திகை செல்வி அவர்களை மீட் பண்ண போகிறோம். ஸோ என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி சுப்ரீம் ஸ்டோர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம அவங்கள. வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம் சார்.
ஓகே, முதல்ல எங்கள் Eden TV சார்பாக அவங்க இந்த ஏகே super market, புது சூப்பர் மார்க்கெட் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நல்லா வரணும் சூப்பர் மார்க்கெட்டில் அப்படிங்கிறது நினைக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
அது முக்கியமாக நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து சூப்பர் மார்க்கெட்டை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
முதல்ல அதுக்கே ஒரு ஸ்பெஷல் thanks உங்களுக்கு சொல்ல வாழ்த்துக்கள்.
Thank you sir.
எப்படி மேடம் உங்களுக்கு தெரிஞ்சது super market வைக்கணும்?
இல்லை, நான் வந்து உங்கள் சேனல்லேருந்து தான் பார்த்துக்கிட்டேன்.
சரி சரி
பார்த்துட்டு அதை அப்படியே 2-3 வீடியோஸ் பார்த்தேன். பார்த்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
சரி, ஓகே,
சரி அப்படின்ட்டு அதில் கான்டாக்ட் நம்பர் எடுத்து நானாக சாருக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் டீட்டெயிலாம் கேட்டேன்.
சரி, ஓகே, சரி
நான் கேட்டு ஒரு 4 மாசமா இதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன்.
சரி
பண்ணி அப்புறம் அமௌண்ட் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் சார்கிட்ட பேசினேன்.
சரி சரி
பேசினோடனேயுமே எனக்கு ஒரு 1 மந்த்துக்குள்ளேயுமோ என்னென்ன வேணும், என்னென்ன பண்ணணும், எனக்கு எதுவுமே தெரியாது இதை பற்றியேமோ. அப்புறம் சார் தான் வந்து எல்லாமே இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு எல்லா இதுவும் சொன்னாங்க.
சரி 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 சரி, ஓகே,
அதே மாதிரியே நானும் பண்ணேன். பண்ணி நமக்குமே ஒரு 15 நாள் 20 நாள்ல திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க.
சரி
கொண்டு வந்து அவங்களே அடுக்கி கொடுத்து எல்லாமே இப்படி பண்ணணும், இப்படி வைக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க சார்.
சரி சரி சரி. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக முதல்ல உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணணும் ஐடியா இருந்துச்சா? எப்படி என்ன மாதிரி அந்த ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
ஆமா, நான் வந்து 2-3 பிஸ்னஸ் பார்த்தேன்.
சரி,
நிறையா பார்த்துட்டு இருக்கும்போது சரி இது கொஞ்சம் என்னைக்குமே அழியாத பொருள், நம்ம போட்ட முதலீடுமே எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே, சரி,
சரி ஒரு பொம்பளையா இருந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேசுறாங்க. சரி நம்மளும் ஒரு பெண்ணா இருந்துட்டு எல்லாமே பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இப்ப துணிஞ்சு இறங்கி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆ ஓகே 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 ஓகே. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த விருதுநகர் மெயின் ரோடு, அந்த ஆமன்.
ஆமா, இங்க வந்து எந்த கடையுமே இல்லை.
ஆ ஆ ஆ
சுத்திலே ஒரு 20-25 கிராமமா இருக்கு.
சரி சரி.
ஒண்ணு ஜாமான் வாங்கணும்னா விருதுநகர் போகணும், இல்லை அப்படின்னா சிவகாசி போகணும்.
ம்.
அதனாலதான் சரி இங்க போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கிற இடத்துல போட்டு.
ஸோ இங்கே சூப்பர் மார்க்கெட்டே இல்லை, நீங்கள் வச்சிருக்கிறதா ஃபர்ஸ்ட் இதா?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, இருக்கிற இடத்துல போட்டு நம்ம எடுக்கிறத விட இல்லாத இடத்துல போட்டு நம்ம புதுசா உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு இதுலதான் பிளான் பண்ணேன் சார்.
சூப்பர் மேடம். நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்து இதை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அது நிறைய சவால்கள் சேலஞ்ச் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆரம்பிக்கும் போது சுப்ரீம் ஸ்டோர் ஹெல்ப் பண்ணாங்களே, எவ்வளோ நாள் அந்த ப்ராசஸ் ஆச்சு மேடம்? நீங்கள் அவங்களுக்கு?
ப்ராசஸ் வந்து நான் முன்னாடி சார்ட்ட பேசியிருந்தேன்.
சரி
அதுக்கப்புறம் எனக்கு கடை எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிட்டே இருந்தது.
சரி சரி.
அப்புறம் சாருமே வந்து எனக்கு ஒரு 15 நாளைக்குள்ளேயே எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓ ஓ ரெடி பண்ணிட்டாங்க. சரி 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 சரி.
ஆமா, பில்லிங் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
உங்கள் ராக்ல இருந்து எல்லாமே பொருட்கள்லாம்.
எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரி சரி. நல்லா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா?
கண்டிப்பா சார்.
ஆ
இப்பயுமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க சார். ஏதாவது டவுட்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க அப்படிம்பாங்க. பண்ண உடனே உடனே எடுத்துருவாங்க.
சரி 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 சரி.
எடுக்க முடியல அடுத்த செகண்டே திருப்பி கூப்பிட்டு என்ன மேடம் என்ன பிரச்சனை அப்படிம்பாங்க.
Okay okay okay
அது மாதிரி நம்ம சொன்னோம்னா அந்த சீக்கிரமா எனக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க.
okay okay super madam. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வாங்க, இப்போ சூப்பர் மார்க்கெட் நீங்கள் ஆரம்பிக்கணும்னா நிறைய டீலர்ஸ் அதை பற்றி ஐடியா இருந்திருக்கணும். பட் நிறைய சப்போர்ட்டாக உங்களுக்கு இருந்திருக்கும்.
ஆமா சார். இல்ல நிறைய டீலரும் வந்தாங்க.
சரி
நானுமே எனக்கு இருந்துச்சு. சரி இருக்கிற நம்ம இதுலயே அவங்க சார் சப்போர்ட் எனக்கு நல்லா இருந்தது.
சரி சரி சரி.
சரி அப்படின்ட்டு நம்ம இங்கேயே பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுலதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஏதாவது உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி வாங்கினாங்களா அதுக்குன்னு பண்ண அப்படின்னு எதுவும்?
இல்ல அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவங்க டீ கூட எதுவுமே வாங்கிக்கவே இல்லை.
சரி சரி
இல்ல சார்லாம் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு.
சரி சரி சரி
அப்புறம் என்னோட கம்பல்ல தான் அன்னைக்கு டீ கூட நான் வாங்கி கொடுத்தேன்.
சரி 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 சரி.
மற்றபடிக்கு எதுவுமே நம்மகிட்ட சார்ஜே பண்ணவே இல்லை சார்.
ஓகே மேடம். இப்போ நீங்கள் உங்கள் வீடியோ பார்ப்பாங்க நிறைய தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ லேடிஸாக இருப்பாங்க, அவங்களாம் வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணணும், சூப்பர் ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு என்ன உங்க சொல்லுவீங்க?
ஒரு பெண்ணா இருந்துட்டு எதையுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு 4 பேர் சொல்றதை விட அதை நம்ம செஞ்சு காட்டணும் அப்படின்னு ஒரு இது இருக்கணும் சார்.
ம் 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 சரி சரி.
எல்லா பெண்களும் எல்லா இதுலயும் வரணும்.
ஓகே.
அதனால சரி நம்ம இந்த தொழிலையும் எல்லாருமே கத்துக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு சார்.
ம் ம் ம். சூப்பர் மேடம்.
பெண்ணா இருந்துட்டு இவ்வளோ பெருசு அப்படிம்பாங்க, இவ்வளவு பெருசு எப்படி எடுத்து பண்றாங்க வைக்கிறாங்கன்னு இருக்கும்.
சரி.
நான் அதுக்கு ஒரு இது இருக்கிறேன்.
ஓகே. இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க டோட்டலாக வந்து?
நாங்க ஒரு 15 லட்சம் சார் மொத்தத்துக்கு எல்லாமே சேர்த்து சேர்த்து பண்ணேன் சார்.
15 மொத்தமாக. ஆ ஓகே ஓகே. பட் இந்த ராக்கு ஸ்டாக்குக்கு மட்டும் பண்ணதுன்னா 7 லட்சம் அது பண்ணீங்க.
அதுக்கெல்லாம் வந்து ஒரு 7 லட்சம் 8 லட்சம் அவ்வளோதான் ஆச்சு சார்.
ஓ, அப்புறம் அட்வான்ஸ் மற்ற எல்லாமே இருக்குது.
ஆமா, மற்ற இதெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தம் 15 ஆயிடுச்சு சார்.
ஓகே. இது ஸ்கொயர் ஃபீட்டு மேடம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இது?
1600 square feet.
1600 square feet.
ம்
Okay okay okay, super. ரொம்ப சூப்பர் மேடம். நீங்கள் ரொம்ப உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய Eden TV உங்கள் ஒப்பீனியனை கொடுத்தீங்க.
சரிங்க சார். ஓகே சார்.
திரும்பியும் நாங்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
நம்ம மென்மேலும் நீங்கள் உங்கள் தொழிலில் வரணும்னு சொல்லி Eden TV சார்பாக.
சரிங்க சார், நன்றி சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் செல்வியுடைய நேர்காணல் வந்து பார்த்தீங்க. ஸோ அவங்க வந்து எவ்வளோ அழகாக வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சுப்ரீம் ஸ்டோர் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் பார்க்கக்கூடிய நீங்களும் super market ஆரம்பிக்கணும். ஸோ நீங்களும் முதலாளி ஆக வேண்டும் என்றால் சுப்ரீம் ஸ்டோர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்தராக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்களும் நேரடியாக வந்து Eden TV அங்கே விசிட் பண்ணி வீடியோஸ் எடுப்போம். கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்குது. ஸோ சீக்கிரத்திலே நீங்கள் தொழில் ஆரம்பிங்க, நல்ல முதலாளியாகுங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை செழிக்கட்டும் சொல்லி எங்கள் Eden TV சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வீடியோட நல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.